வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி பொறியியல் கல்லூரியில் த்ரீ டி பிரிண்டிங் மையம் ஆறாம் தேதி மதியம் இரண்டு மணியளவில் திறப்பு. தேனி அருகே வடபுதுப்பட்டியில் செயல்பட்டு வரும் நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இயந்திரவியல் துறை சார்பில் த்ரீ டி பிரிண்டிங் தொழில்நுட்ப மையம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு வந்த அனைவரையும் கல்லூரி முதல்வர் மதலை சுந்தரம் வரவேற்க, கல்லூரி செயலாளர் சோமசுந்தரம், இணைச் செயலாளர் சுப்பிரமணி உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க, பொறியியல் துறை சார்ந்த பாகங்களின் வடிவமைப்புகளை கணினி உதவியுடன் த்ரீ டி மாடல்களை பயன்படுத்தி பொருட்களை உருவாக்கும் தொழில்நுட்பத்தை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு துவக்கப்பட்ட த்ரீ டி பிரிண்டிங் தொழில்நுட்ப மையத்தை தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை தலைவர் தர்மராஜன், உபதலைவர் ஜீவகன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முப்பரிமாண அச்சிடல் என்ற மையத்தை திறந்து வைத்தனர். ஏற்பாடுகளை கல்லூரி துணை முதல்வர்கள் மாதவன், சத்யா, இயந்திரவியல் துணை தலைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் விழாவில் உறவின்முறை ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள், கல்லூரி நிர்வாக குழு உறுப்பினர்கள், கல்வி நிறுவனங்களின் செயலாளர்கள், இணைச் செயலாளர்கள், முதல்வர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.